தஞ்சாவூர் புயல் கேம்பிரிட்ஜில் மையம் கொண்டு மூன்று நிமிடத்தில் சூறையாடி சென்றிருக்கிறது. மிக்க நன்றி ரிச்சர்ட் ராஜ் அவர்களே. இந்த சூறாவளி பேச்சை எதிர்த்து பேச நமது மன்றத்தின் நகைச்சுவை பேச்சாளர், நாற்பது பக்கங்களுக்கு மிகாமல் என்றுமே தாள்களை எடுத்து வரக்கூடியவர், இன்று நான்கு பக்கங்களோடு வந்திருக்கிறார். வாருங்கள் மோகன்ராஜ், உங்கள் கணக்கு என்ன என்பதை சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற மிகவும் அவசியம் கணக்குகளே என்று பேச வந்துள்ளேன். நாளைய கனவு நனவாக வேண்டுமெனில் இன்றைய கணக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அப்போதான் நாளைய கனவு வந்து நனவாகும். நம்ம ரிச்சர்ட் அண்ணா பேசினார், நல்லா மோகன சுந்தரம் மாதிரி நல்லா காமெடியாக பேசினார். ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு ப்ரொஃபஸர், ஒரு பேராசிரியர் வந்து ஏன் வந்து அடுத்த அடுத்த மக்களுக்கு நல்ல செய்தியை தான் கடத்தப்படும். ஏன் அவரு ஏன் வந்து சும்மா கனவு கனவுகள்னு சொல்லி பகல் கனவாக போயிருச்சு நிறைய பேர்த்துக்கு. ஏன்னா அவர் வந்து இப்போ செக் பண்ணுவார் மொபைலில் அவரோட கணக்கு. அவர் வந்து எப்பவுமே இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா அவர் நிறைய ரீல் விட்டுருப்பார். ரீல் இன்ஸ்டானாவே ரீல் தானே. அவர் இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா நூற்றி நூறு கே ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவ்வளோ பேர் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து நாட்டுக்கு வந்து நல்ல கணக்குகள் சொல்லி கொடுத்தாருன்னா இன்னும் நிறைய பேர் முன்னேறுவாங்க. அவரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாதவங்களை வந்து நிறைய கணக்கு பண்ணி பெரிய ஆளாக்குறது அவரோட ப்ரொஃபஷன்லேயே அதுதான். ஆனால் அதை மாற்றி இப்போ தப்பாக பேசுகிறாரு இங்கே வந்துட்டு. அப்புறம் அதே மாதிரி இன்னொன்று சொல்ல போனோம்னா, நம்மால் சொன்னார், நான் வந்து நாற்பத்தி ரெண்டு நாடுகள் சுற்றி இருக்கேன் அப்படின்னு. நாற்பத்தி ரெண்டு நாடுகள் சுற்றுற கனவு மட்டும் இல்லை, எனக்கு தான் நூறு நாடுகள் சுற்றணும்னு கனவு. ஆனால் என்னால் நாலு நாடை தாண்ட முடியல. ஏன்னா கனவு இருக்குது, ஆனால் கணக்கு இல்லை என்கிட்ட. ஏன்னா கணக்கு இல்லாதனால பாதிக்கப்பட்டதுனால தான் நான் வந்து இங்கே அந்த டாப்பிக்கில் பேச வந்திருக்கேன். அதே மாதிரி அண்ணன் அண்ணன் ஐம்பது நாற்பது நாடு சுற்றுறதுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அஞ்சு லட்ச ரூபா போட்டு கார் வாங்கினார். ஓகேங்களா? அதே வந்து அவங்க பொண்ணு சொன்னாங்க, அந்த அஞ்சு லட்சத்தில் வந்து நான் வந்து நகை வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அவர் வாங்கின அஞ்சு லட்சம் போட்டு வாங்கின காரோட விலை வந்து வெறும் ஐம்பதாயிரம் ரூபா தான். அவங்க பொண்ணு வாங்கின நகையோட விலை வந்து இப்போ இருபது லட்சம் ஆயிருக்கு. பாருங்க, யார் கணக்கு போட்டு வாழ்றான் என்ன நன்மைன்னு புரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக பக்கத்தில் உட்காந்துருக்கு பாருங்க மாப்பிள்ளை, இன்னுமே பாருங்க மா புது மாப்பிள்ளை மாதிரி உட்காந்துருக்காரு பிரசாத். அவரை பற்றி சொல்லணும்னா, நானும் அவரு காலேஜில் படிக்கும்போது அவர் வந்து நான் அப்பவே சொல்லுவாருங்க, கனவு நல்லா காணணும், கனவு நல்லா காணணும்னு அடுத்தவனை ஏற்றி விடுவார். ஆனால் அவர் கணக்கில் கரெக்டாக இருப்பார். அப்போ என்ன சொன்னார், அவர் பேச்சை கேட்டு நான் என்ன பண்ணேன், அந்த I think உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், அந்த ஃபோட்டோஷாப் வந்த காலம், அந்த காலத்தில் நான் கனவு காண சொல்கிறாருன்னு சொல்லிட்டு என் பக்கத்தில் உட்காந்துட்டு ஃபோட்டோஷாப்பில் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். நான் என்ன பண்ணேன், இந்த பக்கம் நான் அப்படியே பக்கத்தில் ஃபோட்டோஷாப்பில் வந்து த்ரிஷா உட்காந்து அப்படின்னு த்ரிஷாவை போட்டு வச்சுட்டேன். அது த்ரிஷாவோட கனவு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா கொஞ்சம் இடம் வந்து பிக்சர் இருந்துச்சு. சரி, இங்கே நம்ம கையா கையாண்டு ஹாலர்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க ஃபோட்டோ போட்டு வச்சேன். பார்த்து நல்லா சிரிச்ச முகமாக ரெண்டு பேர் நல்லா தான் இருந்துச்சு. என் ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் அவங்க ரெண்டு பேர் இருக்கிறது. ஆனால்
யாரையும் விட்டு வைக்கல.
ஆனால் ஆனால் நம்மால் என்ன பண்ணாரு தெரியுமா, பக்கத்தில் வந்து அவர் கரெக்டாக அவருக்கு பிடிச்ச பொண்ணை வந்து ரேவதி எடுத்து கரெக்டாக போட்டு வச்சுட்டாரு. போட்டு வா வாத்தியார்ட்ட மாட்டி விட்டார். என்ன வாத்தியார் வந்து பிடிச்ச உடனே நான் மாட்டிட்டேன்.
அவர் வந்து அவர் லைஃப்ல செட்டில் ஆயிட்டாரு. ஏன்னா அவர் அவர் போட்ட பொண்ணு, அவர் அவர் லவ் பண்ண பொண்ணு போட்டு கரெக்டாக போட்டாரு, லைஃப்ல செட்டில். வாத்தியார் அப்பவும் சொன்னாரு, நீ எல்லாம் எங்கடா உருப்பட போறேன்னு. அப்போ அப்போ எனக்கு புரியல, இப்போ புரிஞ்சது. பாக்கெட்ல ஜாதகத்தை வச்சு சுத்திட்டு இருந்த பொண்ணு கிடைக்காம அப்போ எனக்கு புரிஞ்சது எப்படி கனெக்ட் பண்றது மிஸ் பண்ணோம் அப்படின்ட்டு. ஆனா இது முடிச்சுட்டு சிக்கி இருக்கும்போது சொன்னாரு, ஒரு எண்ணி துணிய கருமம் துணிந்தபின் எண்ணுவது என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறள் சொன்னார் என்கிட்ட. அதே மாதிரி வாழ்க்கையில வந்து முன்னேற கனவு கண்டு தான் நம்ம ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம செய்யற வேலையை உண்மையா செஞ்சனாலும் நம்ம ஜெயிச்சிடலாம். நமக்கு வெற்றி வசப்பட வேண்டும் எனில் இந்த நான்கு முக்கியங்க. ஒன்று தெளிவு, நம்பிக்கை, திட்டமிடல், உழைப்பு. நம்ம நம்ம வந்து பகல் கனவே கண்டுட்டு இருக்கோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா சைனால பார்த்தீங்கன்னா டீப் டெக்னாலஜிஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க இப்போ இருக்கிற ஏஐ வந்து திணறிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு சைனாவுக்கு பெரிய வித்தியாசம் இல்லைங்க. அவங்களுக்கும் மக்கள் தொகை நம்ம மக்கள் தொகை சேமாக தான் இருக்கு. இருந்தாலும் அவங்க ஏன் ஜெயிக்கிறோம் அப்படின்னா அவங்ககிட்ட நல்ல முறையான திட்டமிடல் இருக்கு. நம்மகிட்ட இந்த திட்டமிடல்னால இன்னும் நம்ம வந்து மற்றவங்களுக்கு தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். குழந்தைகளுக்கு நம்ம கனவை திணிச்சிடுறோம். குழந்தைகளுக்கு நம்ம கனவை திணிச்சிடுறோம். கனவு காணுங்க கனவு காணுங்கள் சொல்லிட்டு அந்த கனவை எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மிஸ் ஆயிரும். அதனால தான் குழந்தைகள் வந்து கனவுலேயே இருக்கும். நான் அது நாளைக்கு ஒன்று கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து குழந்தை வந்து மனசு விட்டுரும். அடுத்தது தாய்
இப்போதான் நாலாவது பேப்பர் முடிச்சிட்டீங்களா?
இருங்க முடிச்சிடலாம். அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. சும்மா சொல்லல, எல்லாமே ஒரு கணக்காக தான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறன்னு ஆரம்பிச்சாங்கன்னா அதுல நிறைய பேர் கனவுல ஆரம்பிச்சவங்க எல்லாமே இன்னைக்கு நடுத்தெருவுல தான் நிற்கிறான், கணக்கில்லாம ஆரம்பிச்சவங்க. அதே மாதிரி அரசியல் கனவு, எல்லாரும் அரசியல் கனவு காணலாம். What bro, right bro, எப்படி ப்ரோ, எந்த மாதிரி ப்ரோ வேணா பண்ணலாம். ஆனால் வந்து அரசியலை ஜெயிக்கணும்னா கூட்டணி கணக்கு இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம ஜெயிச்சு நாட்டுக்கு நல்லது பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ தோனி கஷ்டப்பட்டா மட்டும், தோனி கனவு கண்டா மட்டும் சிஎஸ்கே ஜெயிச்சிடாதுங்க. எல்லாருமே ஒரு கணக்கு பண்ணி திட்டமிட்டு விளையாடணும். கனவுகள் என்பது மேகங்கள் போல், அதை மழையாக்கி நமக்கு உபயோகப்படுத்த நம்ம முறையான திட்டமிடல் வேண்டும். அதுக்கு ஒரு பாட்டு இருக்குங்க, அவரு தான் பாடுவார், நம்ம பாட மாட்டோமா என்ன? கனவு கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். அன்னைக்கே சொல்லிடுறார், கனவு கண்டா அது கோலங்கள் ஆயிரும்ட்டு. துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். பேதை மனிதனை பேதை மனிதனை கனவை விட்டுவிட்டு கடமையை செய்வதில் தான் ஆனந்தம். கனவை விட்டுவிட்டு கடமையை செய்து வாழ்க்கையில் அனைவரும் வெற்றி பெற வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவர் பேச வந்த தலைப்பு கணக்கு. ஆனா நேர கணக்குங்கிறது சுத்தமா மறந்துட்டு பேசியிருக்காங்க. எனக்கு என்ன பிரச்சனைனா, புவனா முன்னாடி வரிசையில் உட்காந்துட்டு வாட்ஸ்அப் காமிச்சிட்டே இருக்காங்க, டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு. ஏனிவே நல்ல பேச்சு, நகைச்சுவை பேச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தை சரிபார்த்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். நன்றி மோகன்ராஜ்.
அடுத்து இந்த திருக்குறள் சொல்வன்மைன்னு ஒரு அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தில் சொல்லக்கூடிய சொல்லுக சொல்லை அப்படின்னு ஒரு குறள் ஆரம்பிக்கும். எந்த சொல் சொன்னாலும் எந்த விவாதத்தை முன்வைத்தாலும் அதை திறமையாக மறுத்து பேசக்கூடிய வல்லமை பொருந்திய நன்கு அறிமுகமான பேச்சாளர் பிரசாத் குணசேகரன் தங்களுடைய அணியின் விவாதத்தை நிறைவு செய்ய வருகிறார். வாழ்க்கையில் வெற்றி பெற மிகவும் அவசியம் கனவுகளே என்ற அணியின் நிறைவு பேச்சாளர்.
கேக்குதா? அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம மோகன் வந்து ஒரு நல்ல கதை சொன்னாரு. அதுல ஒரு முக்கியமான டீட்டெயில் விட்டுட்டாருங்க. நான் அதை அதை சொல்றேன். அவர் என்ன பண்ணாரு, அந்த போட்டோவை எடுத்துட்டு போய், பெருமாளே எனக்கு இந்த ரெண்டு பிள்ளைங்களும் அடங்கி என் சொல் பேச்சு கேட்டு நான் கிழிச்ச கோட்டை, என்னது நான் கிழிச்ச கோட்டை தாண்டாம வாழணும்னு கேட்டாராம். அதுக்கு பெருமாள் சொன்னாரு, அந்த வரம் எனக்கே அமையலடா மடையா அப்படின்னு சொல்லி உடனே பேச்சு ஒரு சாத்து சாத்துனாரு. அன்னைக்கு எந்திரிச்சவர் தான் இப்படி சுத்திட்டு இருக்கிறாரு. நடுவரே, இவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, ஆசை பேராசை கனவுங்கிறதுக்கான வித்தியாசமே புரியல. அவர் பட்டது பேராசை, நான் பட்டது கனவு. கனவு என்பது உங்கள் தூக்கத்தில் வருவதல்ல, உங்கள் தூக்கத்தை கெடுத்து ஒரு லட்சியத்தை நோக்கி உங்களை முன்னேற செய்வது, அதுதான் கனவு. அதைத்தான் காயத்ரியும் ரிச்சர்டும் சொன்னாங்க. அடுத்து நம்ம பிளானிங் சார் வர்றேன். இந்த நம்ம எல்லாரும் ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்கோம். எல்லா ஆபீஸ்லயும் போனீங்கன்னா ரொம்ப சிம்பிளா ஒரு ரெண்டு வேர்டு சொல்லுவாங்க. என்னன்னா விஷன், மிஷன். விஷன் இல்லைன்னா மிஷன் இல்லை. அதாவது என்னன்னா உங்கள் கனவுகள் இல்லைன்னா கணக்குகள் இல்லை. இப்ப சில நேரங்கள்ல வந்து உங்களுக்கு கணக்குகள் வந்து பொய்த்து போகும். உங்களுக்கு கணக்குகள் பிரமிப்பை கூட்டும். உங்களுக்கு நீங்க நீங்க போட்ட கணக்கு மிஸ் ஆகும். கோவிட் எடுத்துக்கோங்க, நம்ம ஒரு கணக்கு போட்டு ஒரு வாழ்ந்துட்டு இருந்தோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி எல்லாத்தையும் திருப்பி போட்டுச்சு. ஆனால் உங்கள் கனவுகள் பாத்தீங்கன்னா என்னைக்குமே மாறாது. இதைத்தான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். இதுல இன்னொன்னு ரொம்ப முக்கியமா சொன்னாரு, யாருப்பா அது? ஆ, பிளானிங். அவர் வந்து வீட்டுக்கு இது போட்டாராம், லைஃபை வந்து கணக்கு பண்ணாராம், இதெல்லாம் பண்ணாராம். என் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாங்க, நான் சொன்ன மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப கனவுகள் கணக்குகள் உங்களுக்கு மாறிட்டே இருக்கும், கனவுகள் மாறாதுங்கிறாங்க. பெண்களை வந்து ஒரு அருமையான வார்த்தை சொல்லி சொல்லுவாங்க கவிஞர்கள் ஆகட்டும் எல்லாருமே, என்ன தெரியுங்களா? கனவு கண்ணி அப்படிம்பாங்க. எங்கேயாவது கனவு கண்ணன் யாரையாவது சொல்லி பார்த்திருக்கீங்களா? ஏன் கனவு கண்ணின்னு சொல்றாங்கன்னா, கனவு தாங்க ஆரம்பம். கணக்குகள் இல்லாமல் நீங்கள் எது வேணாலும் செய்யலாம், ஆனால் கனவுகள் இல்லாமல் ஆரம்பிக்கவே முடியாது. அப்படி ஒரு பொண்ணு நம்ம வாழ்க்கையில வந்தா தான் நம்ம வாழ்க்கையில சந்தோஷம், வெற்றி எல்லாமே. இது தெரியாம ரெண்டு சுத்திட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்னு வேற. ஹரி வணக்கம். இப்படி நான் ஒரு கணக்கு போட்டதுனால அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் போட்டது கணக்கு இல்லைங்க, நான் கண்ட கனவு. ஏன் கனவு கண்ணி வந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு, என்னுடைய கனவுகள் நிஜமாச்சு. இதைத்தான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் இன்னொன்னு இன்னொன்னு ரொம்ப சொன்னாங்க, எல்லாமே கணக்கு போட்டா தான் வருமாமா. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா சாதனைகளும் ஒரு கனவுல தாங்க தொடங்குது. கனவு இல்லைன்னா எதுவுமே இல்லை. கனவுனால ஜெயிச்சவங்க பல பேரை சொல்லலாம். பெட்ரோல் பங்க் பெட்ரோல் பங்க்ல வேலை செஞ்சுட்டு இருந்த அம்பானி கடைசியில் அவர் என்ன ஆனாரு? ரிலையன்ஸுங்கிற ஒரு கம்பெனியை உருவாக்குனாரு. கிறிஸ்டியானோ ரொனால்டோ, ஏபிசி, எக்ஸ்ஒய்சி, நானு, நீங்க, நடுவர் எல்லாரும், அந்த மூணு பேரை தவிர எல்லாருமே கனவுனால ஜெயிச்சவங்க. இதைத்தான் நாங்க முதல்ல இருந்து உறக்க சொல்லிட்டு இருக்கிறோம். நல்லா கணக்கு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கம்பெனியில போய் சிஏ ஆகலாம். ஆனா உங்களுக்கு கனவு இருந்தாதான் அந்த கம்பெனிக்கு சிஇஓவே ஆக முடியும். இதைத்தான் நாங்க சுத்தமா சொல்றோம். கடைசியில இன்னும் ரெண்டு பாயிண்ட் அதோட முடிச்சார நடுவரே. நம்ம ஒரு குழந்தை வளர்றப்ப பார்த்திருப்பீங்க, அந்த குழந்தைகிட்ட இங்க வந்தோடனே எடுத்தோன்னே முதல் கேள்வி என்ன கேட்கறீங்க? நீங்க என்னவா வரணும்னு. அதுதாங்க கனவின் விதை. விதை இருந்தா தான் விருட்சம் வளர முடியும். விதை தான் கனவு. ஆசை பேராசை அதுக்குள்ள நாங்க போகல. கனவுங்கிறது விதை. அந்த விதை தான் உங்களை வெற்றியை நோக்கி அழைச்சிட்டு போகும்னு சொல்றோம். இதுக்குதான் வந்து கணக்குகள் ஒரு பாதைகள். கணக்குகள் சில நேரத்துல வந்து ஜெயிச்ச மாதிரி ஒரு பிம்பத்தை கொடுக்கலாம். ஆனா கணக்குங்கிறது ஒரு பெரிய முட்டை. ரெண்டு முட்டை என்ன, ரெண்டாயிரம் முட்டை என்ன, முட்டை முட்டையா போட்டாலும் நம்ம ஹரி வேற எழுதிட்டே இருக்கிறாரு, எத்தனை முட்டை போட்டாருன்னு தெரியல. முட்டை கடைசியில முட்டை தான். அது பக்கத்துல கனவுங்கிற ஒண்ணு வந்து நின்னாதான் அந்த முட்டைங்களுக்கே மதிப்பு. அது மாதிரி கடைசியா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் கனவு என்ற ஒன்று வேண்டும். நடுவர் எங்கள் பக்கம் வருவார் என்ற நம்பிக்கையில வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொருத்தமாக சொல்லி தங்களுடைய அணியின் விவாதத்தை நிறைவு செய்திருக்கிறார். விஷன் அண்ட் விதை, அருமையான வாதம் அது. அதை மறுத்து பேச மருந்தாக்கத்துறையில் முனைவர் பட்டம் பெற்று மதுரை மண்ணின் மைந்தர் பாசக்கார பையன் நமது ஹரி அவர்கள் அவருடைய அணியின் விவாதத்தை நிறைவு செய்ய வருகிறார். வாழ்க்கையில் வெற்றி பெற மிகவும் அவசியம் கணக்குகளே அன்றியின் அணியின் நிறைவு விவாதம்.
உறவுகள் அனைவருக்கும் உறவுகள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆம், கனவுகளேன்னு ரொம்ப அருமையாக பேசி போயிருக்காங்க, கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல நினைக்கிறேன். நம்ம வெறும் நிலத்தை சுற்றி பார்த்துட்டு வீடு கட்டினதை நினச்சிக்கிற முடியாதுங்க. முதல்ல வாங்கணும், அப்புறம் தோண்டணும், அப்புறம் கட்டணும், அதுக்கப்புறம் தான் நமக்கு வீடு அமையும். கனவு காண்டேன். இப்போ சகோதரி காயத்ரி சொன்னாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு கனவு இருந்துச்சுங்க, அது இன்னைக்கு நினைவாயிருச்சு, அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷம் எப்படி வந்துச்சு உங்களுக்குன்னா, கனவு நினைவானனால வந்துச்சு. நீங்க மட்டும் கனவு காணல, உங்களை மாதிரி ஒரு நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்காங்க இந்தியாவில். எல்லாருமே கனவு காண்றோம். கனவு காண்ட எல்லாருக்குமே அது நடக்கிறது இல்லை. அதை விட முக்கியமா ஒரு விஷயம் சொன்னீங்க, அப்துல் கலாம் ஐயா கனவு கண்டாரு, கர்ம வீரர் காமராஜர் கனவு கண்டாருன்னு. அவங்க கனவு மட்டும் காணல, கனவுக்காக அவர்களை நம்ம வந்து என்னைக்கும் மதிக்கல. அப்துல் கலாம் பைலட் ஆகணும்னு தான் கனவு கண்டாரு, ஆனா நம்ம நாட்டுக்கு பிரசிடென்ட் ஆயிட்டாரு. ஏன்னா அவர் கனவோட நிக்கல, அதோடு சேர்த்து கணக்கும் போட்டார். கர்ம வீரர் காமராஜர், அவரை நம்ம கனவு வீரர்னு சொல்றது இல்லைங்க, கர்ம வீரர்னு தான் சொல்றோம். ஏன்னா அவர் கனவோட நிக்கல, இந்த தேசத்துல அவர் நாட்டுல பிறந்த எல்லாரும் படிக்கணும்னு ஒரு கணக்கு போட்டாரு. இந்த நாடு நல்லா இருக்குன்னு எத்தனையோ அணைகள் கட்டினார். அவருக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல அணைகள் கட்டின எந்த அரசியல்வாதியும் கிடையாது ஐம்பது வருஷத்துல.
ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது வெறும் கனவுகள் மட்டும் நம்மளை வாழ்க்கையை தூக்கிட்டு போயிடாது. அதுக்கப்புறம் வந்த நம்ம ரிச்சர்ட் அண்ணா சொன்னார், கிரிக்கெட்டுங்கிறது ஒரு கனவு. மேபி அவர் வீட்டில் கனவு மட்டும் தான் கிரிக்கெட் ஆடுவாருன்னு நினைக்கிறேன். கிரிக்கெட் ஆட மாட்டார். இங்கே க கிரிக்கெட் ஆடுறது ரொம்ப கஷ்டங்க. முதல்ல பொண்டாட்டிக்கு பதில் சொல்லணும், அப்புறம் ஓடி வர பிள்ளைக்கு பதில் சொல்லணும், இவங்களெல்லாம் சமாளித்து கிரவுண்டுக்கு போகணும், அங்கே ரன் அடிக்கணும், பவுலிங் போடணும், இது எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு இருக்குங்க. வெறும் கனவு மட்டும் காண்டோம்னா நம்ம வந்து வீட்டிலேயே இருந்து கிரிக்கெட்டை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் சொன்னீங்க வடை பாயசம் சாப்பிடணும்னு எனக்கு கனவு, அதுக்கு நான் பதினெட்டு பவுண்டு செலவு பண்ணேன் அப்படின்னீங்க. நாற்பத்தஞ்சு கண்ட்ரிக்கு போனீங்க. இதெல்லாம் கணக்குங்களா கனவுங்களா? பதினெட்டு பவுண்டு நாற்பத்தஞ்சு பவுண்டெல்லாம். ஸோ இது எல்லாத்தையும் விட நம்ம பிரசாத் சார் வந்தார். அவர் சொன்னார் நிறையா முட்டைகள்லாம் போடுறோம் அப்படின்னு. இவர் நம்ம ஏதோ தெரியாதனமா சொல்லிட்டாருங்க, நான் கனவு கண்டேன், பிரசாத்தால கனவு கண்டேன், ஒன்றும் சரியாக நடக்கலை மோகன்ராஜ். அதுக்கு போய் இவர் நடக்காத கனவை கண்டுட்டாரு, அதனால நடக்கலை, எனக்கு நடக்கிற கனவை நான் காண்டேன், I'm a practical person அப்படின்னாரு. அதுக்கு என்னங்க அர்த்தம்? அதுதாங்க கணக்கு. அதை அதைத்தான் ராமநாதன் நாங்களும் சொல்கிறோம். கணக்கு இவர் எப்படி க கணக்கு பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, மோகனை த்ரிஷாவோட வாழ வச்சுட்டு இவர் அவர் கூட படித்த பொண்ணையே லவ் பண்ணி அதையும் அங்கே யோசிக்காம லண்டனுக்கு வந்து கணக்கு பண்ணி தாங்க கல்யாணம் பண்ணியிருக்காரு. நான் இவர் நான் லண்டன் போயிடுவேன்னு சொல்லி ஒரு மாமனார்கிட்ட கணக்கு பண்ண பிள்ளையாவே இருந்தாலும் பொண்ணு கேட்டால் கொடுத்துருவாருங்களா? அவர் லண்டன் போய் காட்டணுங்க. அதுக்கு நம்ம கணக்கு போடணும், பிளான் பண்ணணும், எக்ஸிக்யூட் பண்ணணும். நம்ம நடுவருக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, அவரே ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கார். ஒரு விஷயத்த நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும்னா நம்ம இதை டெலிவரி பண்ணணும்னு கனவு கண்டா பத்தாது, அதுக்கு பிளானிங் இருக்குது, ரிஸ்க் மிட்டிகேஷன் இருக்குது, அப்புறம் எக்ஸிகேஷன் இருக்குது, மைல்ஸ்டோன் செக்கிங் இருக்குது, டைம்லைன் இருக்குது, அப்டேட் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. அதெல்லாம் கணக்கு பண்ணி ஒவ்வொன்றா கடந்து போனோம்னா தான் நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ இது முடிவாக நான் ஒன்று சொல்கிறேங்க. இவங்க எல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு எப்படி இருக்குது தெரியுதுன்னா, அவங்களுக்கு அவங்களே அகேன்ஸ்டாக பாயிண்ட் சொல்லிக்கிட்ட மாதிரி தெரியுது. நான் என்ன ரெடின்னு சொன்னோன்னே எல்லாரும் எல்லா டைரக்ஷன்லேருந்தும் என்னை அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாமல் எதையுமே பண்ணால் இப்படி தானே அடி வாங்கிட்டு போகிறவங்க மாதிரி தெரியுது. ஸோ வாழ்க்கைக்கு கனவுகள் முக்கியமாக கணக்குகள் முக்கியமானு நம்ம நண்பர்களுக்கும் தெரியும். அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன என்ன சொன்னோன்னு அவங்களுக்கே தெரியலை, எங்கள் அன்னைக்கு சாதகமாக பேசிட்டு போயிட்டாங்க. ஸோ வாழ்க்கையில் மிகவும் அவசியம் வெற்றி அடைவதற்கு கணக்குகளே என்று சொல்லி அந்த தீர்ப்பையே நல்ல தீர்ப்பாக நடுவர் வழங்குவார் என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நானே ஏதோ ஒரு நாள் வேலையை மறந்து இங்கே வந்து பேசலாம்னு வந்தா என் வேலையில் என்னென்ன சிக்கல் இருக்குன்னு ஞாபகப்படுத்திட்டு போயிருக்கார். நன்றி.